வணக்கம் ரேஷன் அட்டைதாரர்களே, உங்களுக்கென மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. ரேஷனில் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வருகிறதா? வெளியான முக்கியமான தகவல். இந்த காணொளிக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. வீடியோ கடைசியில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கடைகளுக்கு மூலயமாக ஏழை எளிய மக்களுக்கு பொருட்கள் வாங்கி பயனடைகிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடையில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குகிறீர்கள் என்ற ஒரு விவரம் தொடர்பான விவரங்கள் உங்களுடைய செல்போன் எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பப்படுகிறது மக்களே. பெரும்பாலான மக்களுக்கு பொருட்கள் வாங்கிட்ட பிறகு ரேஷன் கடையில் இருந்துட்டு எஸ்எம்எஸ் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னே தெரியவில்லை மக்களே. இந்த ஒரு நிலையில் தான் வாடிக்கையாளர்களுக்கு சிலருக்கு எஸ்எம்எஸ் வருவதில்லை என புகார் எழுந்திருக்கிறது. இந்த ஒரு நிலையில் நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த மொபைல் எண்ணை மாற்றியிருந்தால் கண்டிப்பாக எஸ்எம்எஸ் வராது என அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க மக்களே. எனவே நீங்கள் மாற்றிய புதிய எண் சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று பதிவு செய்தால் அதன் பிறகு உங்களுக்கு முறையாக எஸ்எம்எஸ் வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலியமாக எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பொருட்களை வேற யாருன்னா கள்ளத்தனமாக வாங்கிட்டாங்கன்னா எளிமையாக கண்டுபிடிக்க முடியும் மக்களே. அதனால் உங்களுடைய புதிய நம்பர் எதனா மாற்றி இருந்தீங்கன்னா கட்டாயம் போயிட்டு சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று பதிவு செய்தால் அதன் பிறகு நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் ஆனது அனுப்பப்படும் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமா ஷேர் பண்ணி விட்டுருங்க.